நடைபெற இருக்கின்ற மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு பதை பதக்கும் நேரத்திலும் பதட்டம் இல்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் உன் தாய்க்கு நான் தான் நிகர் என்று மருத்துவ உதவி செய்ய வந்திருக்கும் திருவாடானை குட்லக் மருத்துவமனை சார்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களும் மற்றும் என்னை அழைத்தால் அசுர வேகத்தில் வருவேன், பல்லாயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற திருவாடானை குட்லக் மருத்துவமனை உரிமையாளர் குட்லக் எஸ் ராஜேந்திரன் அவர்களுக்கும் குட்லக் ஆர் ராஜேஷ் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். வாங்க போய் மதிப்பிற்குரிய மாட்டின் உரிமையாளர்கள் மாட்டு பிடிக்க.
நமது திருவாடானையில் உயர்தரமான ஒரு பல்நோக்கு மருத்துவமனை குட் லக் மருத்துவமனை, மெயின் ரோடு, பாரதி நகர், திருவாடானை, ராமநாதபுரம் மாவட்டம். செல் 9361127232.
நாங்கள்
பொன்னியந்தல் ரஞ்சி. அப்ப கம்பு எடு, கம்பு எடுத்துருங்க. பாப்பன கோட்டை அருண் பாரனூர் அருண் கம்பு எடுத்துருங்க. கம்பு வேணாம், கம்பு வேணாம், கம்பு வேணாம், கம்பு வேணாம், போடலாம்.
அதனால மாட்டின் உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் கவனத்திற்கு.
மாடு இருக்கிறவங்க அங்கே வச்சு மாடு இருக்க. கொஞ்சம் மாடு இருக்காதீங்க. மாடு இருக்காதீங்க.
எப்படி வைக்கிறது சொல்லுங்க பாப்பா. வாடி வாசல் அடுத்த மாடு எப்படி வைக்கிறது?
அவனுக்கு எப்பவுமே லேசா பட்டாங்க.
இது யார் மாடுப்பா? டோக்கனா எங்கப்பா? டோக்கன் கருப்பகுடி அழகு. இப்ப நல்லா போட்டு கொஞ்சம் அவசரப்படாம போங்க. அந்த தரா தம்பி, அங்கே வாங்கி என்னட்ட இல்ல. கருப்பகுடி அழகு, கருப்பகுடி மணி. கொஞ்சம் முன்னாடி கொண்டு வாங்க, மாட்டை முன்னாடி கொண்டு வாங்க, மாட்டை முன்னாடி கொண்டு வாங்க. மாடு ஆடுதான் கூட நான் பார்க்க முடியல, அந்த அளவுக்கு எல்லாரும் வந்து அடைச்சுக்கிட்டீங்க. திருநல்லூர் சந்தோஷ். இந்த விழா கமிட்டி கீழே இறங்கி இந்த ஊரை அப்புறப்படுத்தி விட்டாதான் நல்லா சரியா வரும்னு நினைக்கிறேன். வரட்டேன். கடம்பாகுடி அஜித் அண்ணன் என்ன பார்த்து சுரேந்திரனை பார்த்து.